மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோவில், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கண்கொடுக்கும் கண்ணபுர தேவி, அருள் கருவான இமயமலை செல்வி, மூவினை வேல் கை கொண்ட காளி, பகை முடிக்க வந்த எங்கள் முத்துமாரி. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. வேப்பமரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு. வேப்பமரம் நீ அமைத்த வீடு, அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு. திருநீரே அம்மா உன் மருந்து, திருநீரே அம்மா உன் மருந்து, அதை அணிந்தாலே நோய் போகும் பறந்து. பெற்றவளே நீ அறிவாய் என்னை, உன் பேரருளால் வளர்த்த இந்த பெண்ணை. பெற்றவளே நீ அறிவாய் என்னை, உன் பேரருளால் வளர்த்த இந்த பெண்ணை. கற்ற கலை சிறு துளியே எனக்கு, கற்ற கலை சிறு துளியே எனக்கு, அதை கடலாக்கி வைத்த புகழ் உனக்கு. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு அம்மன் பாடல். செவ்வரளி பூவெடுத்து சிந்தையிலே உன்னை வைத்து, செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா, சித்து விளையாடிடவே வருவாயம்மா. செவ்வரளி பூவெடுத்து சிந்தையிலே உன்னை வைத்து, செவ்வரளி பூவெடுத்து சிந்தையிலே.
உன்னை வைத்து செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன். அம்மா சித்து விளையாடிடவே வருவாயம்மா. கை நிறைய பூவெடுத்து கண்களுக்குள் உன்னை வைத்து கன்னி தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன். அம்மா கருணை மழை பொழிந்திடவே வருவாயம்மா. செவ்வரளி பூவெடுத்து சிந்தையிலே உன்னை வைத்து செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன். அம்மா சித்து விளையாடிடவே வருவாயம்மா. பந்தமுண்டு பாசமுண்டு சொந்தமுண்டு சுற்றமுண்டு, பந்தமுண்டு பாசமுண்டு சொந்தமுண்டு சுற்றமுண்டு, அத்தனையும் மறந்துன்னை நான் பாடுவேன். அம்மா அருள் வாக்கு தந்திடவே வருவாயம்மா. பந்தமுண்டு பாசமுண்டு சொந்தமுண்டு சுற்றமுண்டு, அத்தனையும் மறந்துன்னை நான் பாடுவேன். அம்மா அருள் வாக்கு தந்திடவே வருவாயம்மா. நெற்றியிலே திலகம் வைத்து நெஞ்சினிலே உன்னை வைத்து, நெற்றியிலே திலகம் வைத்து நெஞ்சினிலே உன்னை வைத்து, நித்தம் நித்தம் உன் புகழை நான் பாடுவேன். அம்மா நிம்மதியை தந்திடவே வருவாயம்மா. பச்சரிசி பொங்கல் வைத்து பழகு பச்சரிசி பொங்கல் வைத்து பக்தியுடன் பூஜை செய்து பழகு தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன். அம்மா துர்க்கையம்மா வடிவத்தில் வருவாயம்மா. அழகான கலசம் வைத்து அருகில் ஒரு தீபம் வைத்து, அழகான கலசம் வைத்து அருகில் ஒரு தீபம் வைத்து, அம்மா உன் திருப்புகழை நான் பாடுவேன். அருள்வாக்கு தந்திடவே வருவாயம்மா. மனமென்னும் மேடையிலே மகராசி உன்னை வைத்து மாதா உன் திருப்புகழை நான் பாடுவேன். மந்திரிப்பு நடந்திடவே வருவாயம்மா. செவ்வரளி பூவெடுத்து சிந்தையிலே உன்னை வைத்து செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன். அம்மா சித்து விளையாடிடவே வருவாயம்மா.